இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த 15வது அதிகாரமானது அப்சலோம் கொஞ்சம் கொஞ்சமாக தாவீதிடமிருந்து மக்களை பிரித்து ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார். அவன் யாரெல்லாம் அரசனிடம் வருவார்களோ அந்த முக்கத்தில் நின்று கொண்டு தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்தி, நான் அரசனானால் இப்படி செய்வேன், உங்கள் வழக்கு நீதி கொடுப்பேன் என்று அவர்கள் எல்லாம் ஆறுதல் படுத்துவதையும் அவர்கள் எல்லாத்தையும் அவர் பக்கம் இழுப்பதையும் நான் பார்க்கிறோம். பின்பு தன்னுடைய அரசரிடம் சென்று, நான் இதோ பாருங்க, 4 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் அங்கே இருக்கின்ற பொழுது நான் கடவுளுடைய நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் ஒப்புக் கொடுத்தேன். எபிரோனுக்கு நான் செல்ல எனக்கு ஒரு அனுமதி தாங்க, ஏனெனில் நான் அவருக்கு அந்த நேர்ச்சியை ஒப்புக் கொடுக்கணும் இப்படின்னு சொல்லி அவர் எபிரோனுக்கு செல்ல தாவீது அரசரும் ஒப்புக்கொள்ளுகிறார். இவன் படைகளோடு அங்கு செல்லும் பொழுது அங்கு பல சூழ்ச்சி வேலைகளையும் அங்கு என்னை அரசனாக்கக்கூடிய அந்த சூழலையும் அங்கு நாம் பார்க்கிறோம். அப்சலோம் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறான் என்பதை இதோ தாவீதுக்கு சொன்ன உடனே தாவீது, வாங்கள் ஓடிப்போவோம், ஏனெனில் கண்டிப்பாக அவன் வந்து நம்மளை எல்லாம் கொல்லப் போகிறான் என்று நினைத்து தாவீது தன்னுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அவன் மலைக்கு ஓடி போகிறான். அது அன்புக்குரியவர்களே, இதை நினைச்சு பார்க்கும் பொழுது மிக கொடுமையாக இருந்தாலும் இதோ அப்சலோமுக்கும் அவருடைய படைக்கும் பயந்து தாவீது தன்னுடைய படைகள் எல்லாத்தையும் நம்முடைய மக்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அவர் மலைக்கு மேலே ஏறுகிறார். அதுவும் ஒலிவ மலை மீது வெறுங்காலில் ஏறி போவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களை, நினைத்து பாருங்க. அப்சலோம் தன்னுடைய மகன் தந்தைக்கு எதிராக கிளர்ச்சி உண்டாகுவதை நாம் உள்வாங்கும் பொழுது நம்முடைய குடும்பங்களிலும் இது நிகழும். மகன் பெற்றோர்களுக்கு எதிராக, பிள்ளைகள் இதோ தாய்க்கு தந்தைக்கு எதிராக கிளர்ச்சி உண்டு பண்ணி சொத்து எனக்கு வேணும், அது எனக்கு வேணும்னு சண்டை போடக்கூடிய அந்த நிகழ்வையெல்லாம் நானும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய வல்லமை மட்டுமே நிரந்தரமானது என்பதை உள்வாங்கிய பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
அதற்கு பின்னர் அப்சலோம் தனக்கென ஒரு தேரையும் குதிரைகளையும் தனக்கு முன்பாக ஓட 50 ஆட்களையும் அமர்த்தி கொண்டான். அப்சலோம் விடியற் காலையில் எழுந்து நகர வாயிலின் பாதை அருகே நிற்பான். யாரேனும் தனக்கிருந்த அந்த வழக்கை முன்னிட்டு அரசரிடம் திரும்பி தீர்ப்பு கேட்க வந்தால் அவனை அப்சலோம் தன்னிடம் அழைத்து, நீ எந்த நகரிலிருந்து வருகிறாய் என்று கேட்பான். அவன், உம் அடியான் இந்த நகரிலிருந்து இஸ்ரேலின் இந்த குளங்களினின்றும் வருகிறேன் என்று பதில் சொல்வான். அப்பொழுது அப்சலோம், உன் வழக்கு சரியானது, நியாயமானது. ஆனால் அரசரின் சார்பாக உன்னை விசாரிக்க எவரும் இல்லை. நான் மட்டும் இந்நாட்டின் நடுவராக இருந்தால் வழக்குள்ளவர்கள் அனைவருக்கும் என்னிடம் வருவார்கள். நானும் அவர்களுக்கு நீதி வழங்குவேன் என்பான். யாரேனும் அவனை வணங்குவதற்காக நெருங்கினால் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தமிடுவான். அரசரிடம் வழக்கை முன்னிட்டு வந்த இஸ்ரேல் அனைவரிடமும் அப்சலோம் இவ்வாறு செய்து இஸ்ரேலினுடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டான். 4 ஆண்டுகள் கழித்த பின் ஒரு நாள் அப்சலோம் அரசரிடம், நான் ஆண்டவருக்கு செய்துள்ள நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும். எபிரோன் செல்ல தயவுகூர்ந்து அனுமதி தாரும். உம் அடியான் சிரியாவில் உள்ள அந்த கேசூரில் வாழ்ந்தபோது ஆண்டவர் என்னை எருசலேமுக்கு திருப்பி கொண்டு வந்து சென்றால் நான் ஆண்டவரை தொழுவேன் என்று ஒரு நேர்ச்சை செய்தேன் என்றான். நலமாய் சென்று வா என்று அரசர் அவனிடம் கூற அவனும் புறப்பட்டு எபிரோனுக்கு சென்றான். பின் அப்சலோம் இஸ்ரேலினுடைய அனைத்து குலங்களுக்கும் ரகசிய தூதர் மூலம், நீங்கள் எக்காள முழக்கம் கேட்டவுடன் அப்சலோம் எபிரோனினுடைய அரசர் ஆகிவிட்டார் என்று முழங்குங்கள் என்று சொல்லி அனுப்பினான். எருசலேமிலிருந்து அழைக்கப்பட்ட 200 பேர் அப்சலோமுடன் சென்றனர். அவர்கள் வஞ்சகமின்றி இது பற்றி ஏதும் அறியாதவனாயிருந்தார்கள். அப்சலோம் பலி செலுத்திய போது தாவீதின் ஆலோசகனும் கிலோனியானுமான அகித்தோபலை அவனது நகர் கிளோயோவிலிருந்து வருமாறு சொல்லி அனுப்பினான். சதி வலுவடைந்தது. அப்சலோமினுடைய ஆதரவாளருடைய எண்ணிக்கையும் மிகுதியானது. அப்பொழுது தூதன் ஒருவன் தாவீதிடம் வந்து, அப்சலோம் இஸ்ரேலினுடைய உள்ளங்களை கவர்ந்து கொண்டார் என்று கூறினான். தாவீது தம்மோடு எருசலேமிலிருந்த அலுவலர்கள் அனைவரிடமும், வாருங்கள், நாம் ஓடிப்போவோம், ஏனெனில் அப்சலோமிடமிருந்து நாம் தப்ப முடியாது. உடனடியாக வெளியேறுங்கள், இல்லையேல் அவன் விரைவில் நம்மை மேற்கொண்டு நமக்கு தீங்கு விளைவிப்பான், நகரை வாள்முனையால் தாக்குவான் என்றார். அதற்கு அரசர் அலுவலர், எம் தலைவராம் அரசனுடைய விருப்பங்களை நிறைவேற்றவே உம் அடியார்கள் நாங்கள் காத்திருக்கிறோம் என்று அரசரிடம் கூறினார். அரசரும் அவருடன் அவர் வீட்டார் அனைவரும் வெளியேறினர். ஆனால் வீட்டை காக்கும்படி தம் வைப்பாட்டியர் 10 பேரை அரசர் விட்டு சென்றார். அரசரும் அவருடைய மக்கள் அனைவரும் வெளியேறி சிறிது தொலைவு சென்று ஓரிடத்தில் நின்றார்கள். அவர் தம் அனைத்து அலுவலர்களும் அவர் பக்கத்தில் நடந்து சென்றனர். காத்திலிருந்து அவர் பின் வந்த கெரேத்தியர், பெலேத்தியர், கித்தியர் ஆகிய 600 பேரும் அரசருக்கு முன்னே நடந்து சென்றனர். அப்பொழுது அரசர் கித்தியனான இத்தாயிடம், நீ ஏன் எங்களோடு வருகிறாய்? திரும்பி சென்று அரசனோடு தங்கு. ஏனெனில் நீர் ஒரு அந்நியன், நாடு கடத்தப்பட்டவன், நீர் நேற்று வந்தவன். இன்று நான் உன்னை எங்களோடு அலைய செய்யலாமா? கால் போன போக்கிலே நான் போகின்றேன். நீ திரும்பி செல், உன் சகோதரர்களையும் கூட்டிச் செல். உண்மையுள்ளவனுடைய பேரன்பு உன்னோடு இருப்பதாக என்று கூறினார். அதற்கு மறுமொழியாக, இத்தாய் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் தலைவராம் அரசரிடம் உயிர் மேல் ஆணை, வாழ்வோ சாவோ என் தலைவராம் அரசர் எங்கிருப்பாரோ அங்கே உம் அடியானும் இருப்பான் என்று அரசரிடம் கூறினான். தாவீது இத்தாயிடம், சரி, முன்னே செல் என்று சொல்ல, இத்தியன் இத்தாயும் அவனோடு அவனுடைய ஆட்களும் சிறுவர் சிறுமியர் அனைவரும் முன் சென்றார்கள். மக்கள் யாவரும் கடந்து சென்றதைக் கண்டு நாடு முழுவதும் புலம்பிற்று. அரசர் கிதரோன் அருவியை கடந்தார். மக்கள் அனைவரும் பாலை நிலத்தை நோக்கி சென்றனர். இதோ சாதோக்கும் அவரோடு லேவியர் அனைவரும் கடவுளுடைய உடன்படிக்கை பேழையை சுமந்து கொண்டு வந்தனர். மக்கள் அனைவரும் நகரை கடக்கும் வரை அதை கீழே வைத்திருந்தனர். அபியத்தார் அங்கே வந்தார். அரசர் சாதோக்கை நோக்கி, கடவுளின் பேழையை நகருக்கு திருப்பி எடுத்துச் செல். ஆண்டவனுடைய பார்வையில் எனக்கு கருணை கிடைத்தால் அவர் என்னை திருப்பி கொணர்ந்து அதன் உறைவிடத்தையும் நான் காணச் செய்வார். உன்மீது எனது விருப்பம் இல்லை என்று அவர் சொன்னால், இதோ நான் தயாராயிருக்கிறேன், அவர் விருப்பப்படியே எனக்கு செய்யட்டும் என்று கூறினார். மேலும் அரசர் குருவாகிய சாதோக்கை நோக்கி, நீரும் திருக்காட்சியாளர் தானே? நீரும் அபியத்தாரும் உம்மோடு இருக்கும் உன் மகன் அகிமாவும் அபியத்தாருடைய மகன் யோனத்தானும் ஆகிய உங்கள் இரு புதல்வர்களும் நலமுடன் நகருக்கு திரும்புங்கள். நான் பாலை நிலத்தின் எல்லை பகுதிகளில் உங்களிடமிருந்து எனக்கு செய்தி வரும் வரை காத்திருப்பேன் என்றார். அவ்வாறே சாதோக்கும் அபியத்தாரும் கடவுளின் பேழையோடு எருசலேமுக்கு திரும்பி அங்கேயே தங்கிவிட்டார்கள். தாவீது அழுது கொண்டே ஒலிவமலை மீது ஏறிச் சென்றார். தலையை மூடிக்கொண்டு வெறும் காலோடு அவர் நடந்தார். அவரோடு இருந்த மக்கள் அனைவரும் தலையை மூடிக்கொண்டு அழுது கொண்டே ஏறிச் சென்றனர். அப்சலோமுடன் இருக்கும் சதிகாரர்களுள் அகித்தோப்பேலும் ஒருவன் என்று கூறப்பட்ட போது தாவீது, ஆண்டவரே, உம்மை வேண்டுகிறேன், அகித்தோப்பலினுடைய அறிவுரையை மடமையாக மாற்றியருளும் என்றார். மக்கள் கடவுளை தொழுத மலை உச்சிக்கு தாவீது வந்து சேர்ந்தார். அப்பொழுது அர்க்கியனான ஊசாய் கிழிந்த ஆடையோடும் புழுதிபடிந்த தலையோடும் அவரை சந்தித்தான். தாவீது அவனிடம், நீ என்னோடு வந்தால் எனக்கு சுமையாக இருப்பாய். ஆனால் நீ நகருக்கு திரும்பினால் அப்சலோமிடம், அரசே, உம் அடியானாகிய நான் முன்பு உன் தந்தைக்கு பணியாளனாக இருந்தது போல இனி உமக்கு பணியாளனாக இருப்பேன் என சொல்லி எனக்காக அகித்தோபேலின் ஆலோசனையை முறியடிக்க முடியும். அங்கு குருக்களான சாதோக்கும் அபியத்தாரும் உன்னோடு இருக்கிறார்கள் அன்றோ? அரச மாளிகையிலிருந்து நீ கேட்கின்ற அனைத்தையும் குரு சாதோக்கிடமும் அபியத்தாரிடமும் எடுத்துச் சொல். அவர்களோடு அவர்களினுடைய இரு புதல்வர்களும், அதாவது சாதோக்கினுடைய மகன் அகிமாசும் அபியத்தாரினுடைய மகன் யோனத்தானும் இருக்கின்றார்கள். நீ கேட்ட அனைத்தையும் அவர்கள் வழியாக எனக்கு சொல்லி அனுப்பு என்று கூறினார். தாவீதின் நண்பன் ஊசாய் நகருக்குள் சென்று கொண்டிருந்த பொழுது அப்சலோம் எருசலேமுக்குள் நுழைந்தான். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.